தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணத்தால் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கள்ளச்சாராயம் விற்பனையை ஒழிக்க தமிழக போலீசார் களமிறங்கினர். பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சும் இடங்கள் அடித்து உடைக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் கள்ளச்சாராய விற்பனை தொடங்கியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்துள்ள வளைய மாதேவி சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை திறக்கும் முன் நேற்று காலை 9 மணிக்கு அதன் எதிரே உள்ள இடத்தில் சாராயம் விற்பனை படுஜோராக நடந்துள்ளது. இதை ஒருவர் வீடியோ எடுத்தனர். அந்த வீடியோவில் உள்ள கடையில் இருந்தவர்கள் போலீசாருக்கு மாமல் கொடுத்துதான் கடை நடத்துகிறோம், உங்களுக்கு தேவையானதை கொடுக்கிறோம் என்று கூறுகின்றனர். இந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே டாஸ்மாக் கடையொன்றில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. மரக்காணம் மரணங்களில் இருந்தோ நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணங்களில் இருந்தோ இந்த ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு பாடம் கூட கற்கவில்லையா? போலீசுக்கு பணம் கொடுத்துதான் விற்கிறோம் என்று கள்ளச்சாராயம் விற்பவன் தைரியமாக சொல்லும் அளவிற்கு கள்ளச்சாராய விற்பனையை நிறுவனமயப்படுத்தியுள்ளதற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு வெட்கப்பட வேண்டும். போதாக்குறைக்கு திமுக கட்சிக்காரன் எனும் அடையாளம் வேறு. திமுக என்றால் இரண்டு கொம்பு முளைத்தவர்களா? அவர்கள் எந்த தவறு செய்தாலும் காவல்துறை கண்டு கொள்ளாதா? தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது உங்கள் கட்சி அடையாளத்தை லைசன்ஸாக பயன்படுத்தி சகல குற்றங்களையும் திமுகவினர் செய்வதற்கு தானா? திரு ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக இந்த கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்வதோடு எந்தவித அரசியல் குறுக்கீடும் இன்றி அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதையடுத்து விற்பனையில் ஈடுபட்ட சக்திவேல், சுரேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் கல்லாநத்தம் வைத்தியநாதபுரத்தை சேர்ந்த திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ஜோதிவேல், திமுகவை சேர்ந்த ரவி என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் மரக்காணம் மற்றும் கள்ளக்குறிச்சியில் நூற்றுக்கணக்கான கள்ளச்சாராய மரணங்களை பார்த்த பிறகும் இந்த அரசு எந்த பாடமும் படிப்பினையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என KC. Palaniswami கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC. Palaniswami வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பழையமாதேவி பஞ்சாயத்து கடை எண் 7142 கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. கேள்வி கேட்டால் நாங்க என்ன சும்மாவா கள்ளச்சாராயம் விற்கிறோம், போலீசுக்கு பணம் கட்டிதானே ஓட்டுறோம் என்று சாதாரணமாக கூறுகிறார்கள். இன்னும் எத்தனை உயிர்களை தான் காவு வாங்க திமுக ஆட்சி காத்திருக்கிறதோ? திமுகவினரால் அதிகாரிகளின் துணையோடு அமோகமாக கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுவதை பார்த்தால் திருடன் கையில் சாவியை கொடுத்தது போல் உள்ளது.
மரக்காணம் மற்றும் கள்ளக்குறிச்சியில் நூற்றுக்கணக்கான கள்ளச்சாராய மரணங்களை பார்த்த பிறகும் இந்த அரசு எந்த பாடமும் படிப்பினையும் கற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் கடும் கண்டனத்திற்குரியது என KC. Palaniswami கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.